வணக்கம், என் பேர் சுப்பிரமணியன். நான் இந்திய பாரம்பரிய அறிவியல் மையத்தில் திட்ட இயக்குநராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இந்த மையத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே 3 முக்கியமான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று பாரம்பரிய விதை பாதுகாப்பு, ரெண்டாவது பாரம்பரிய விதை உற்பத்தி அப்புறம் பரவலாக்கம், மூணாவது இயற்கை விவசாயத்துக்கான ஒரு மாதிரி பண்ணை. இப்போ பாரம்பரிய விதை பாதுகாப்புனா இந்த மையத்தில் ஒரு 172 பாரம்பரிய நெல் ரகங்களோட விதைகளை நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த 172 பாரம்பரிய நெல் ரகங்களையும் நாற்று விட்டு நடவு பண்ணி அறுவடை பண்ணி அதில் அறுவடைக்கு பின்னாடி செய்ய வேண்டிய பணிகள்லாம் பண்ணி முளைப்புத்திறன் போட்டு ஒவ்வொரு வருஷமும் பாதுகாத்துட்டு வரோம். இங்கே வந்து இது வந்து ஒரு லைவ் சீட் பேங்க், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு விதை வங்கி. 11 மாதத்துக்குள்ளே அந்த நெல் அறுவடை ஆகிற விதையை திரும்ப நம்ம சாகுபடி பண்ணி திரும்ப உயிரோட்டம் அதுக்கு கொடுக்கணும். தொடர்ந்து அந்த பணிகளை கடந்த 30 வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்களோட குணாதிசயங்களை தொகுக்கிறது, ஊட்டச்சத்து பற்றின ஆராய்ச்சி, அந்த பணிகள்லாம் போயிட்டுருக்கு. ரெண்டாவது பாரம்பரிய விதை உற்பத்தி மற்றும் பரவலாக்கங்கிற முக்கியமான பணிகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாரம்பரிய நெல் விதைகளை விதை உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த 172 பாரம்பரிய நெல் ரகங்களை ஒரு 50க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு இன்னைக்கு சந்தையில் நல்ல டிமாண்ட் உருவாகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட பாரம்பரிய நெல் ரகங்களோட விதை உற்பத்தி இங்கே பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் நாங்கள் கிடைக்க செய்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் இங்கே வந்து விதையை வாங்கிட்டு போய் அவங்க சாகுபடி பணிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாரம்பரிய விதை நெல் உற்பத்தி மற்றும் அதோட பாதுகாப்பு பரவலாக்கம் பணிகளையும் ஈடுபட்டு இருக்கோம். மூணாவது வந்து இது இயற்கை விவசாயத்துக்கான ஒரு மாதிரி பண்ணைன்னு சொன்னேன். இங்கே பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய இயற்கை விவசாயம் அப்புறம் பாரம்பரிய நெல் ரகங்களில் விதையிலிருந்து டேபிள் வரைக்கும் என்னென்ன முக்கியமான பணிகள் இருக்கோ அதுக்கு எல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு விவசாயிகளுக்கு உதவி புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு விதையை பற்றி நான் சொன்னேன். இப்போ விதைனா இப்போ ஹைபிரிட் விதையெல்லாம் ஒரு சில மாதம் ஒரு சில பட்டங்களுக்கு தான் நம்ம பயன்படுத்த முடியும், உயர் விளைச்சல் ரகங்கள் ஒட்டு விதையெல்லாம். ஆனால் பாரம்பரிய நெல் விதைகள் அப்படி இல்லை. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கும் அதோட தன்மை மாறாமல் இருக்கும். அந்த விதைகளை கொடுத்து விவசாயிகளை சாகுபடி பண்ண சொல்கிறோம். ரெண்டாவது, இன்னைக்கு விவசாயத்தில் பொதுவாக விவசாயிகள் ரசாயன உரம், பூச்சி மருந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ ரசாயன உரங்களை தொடர்ந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு வந்ததோட விளைவு மண் வளம் கெட்டு போச்சு, மகசூல் குறைய ஆரம்பிச்சிருச்சு, மண்ணே கலர் நிலம் ஒவ்வொரு நிலம் பிரச்சனைக்குரிய நிலமாக மாறிட்டு இருக்கு. இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த ரசாயன உரங்களுக்கு மாற்று வழியாக இயற்கையில் என்னென்ன உரங்கள் இருக்கோ ஒரு 20க்கும் மேற்பட்ட இயற்கை உரங்கள் இருக்குது. அதை அவங்க தயாரிக்கிற முறையை சொல்லி கொடுத்து அவங்கள தயாரிக்க வச்சு அவங்கள பின்பற்ற வைக்கிற வேலைகளை இந்த மையத்திலேருந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இன்றைக்கி மண்புழு உரம் இருக்குது, வேப்ப பின்னாக்கு இருக்குது, அமிர்த கரைசல், பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், பழக்காடி, தேமோ கரைசல், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக ஒரு 20க்கும் மேற்பட்ட மீன் அமிலம், முட்டை அமிலம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை சொல்லி கொடுத்து அவங்கள உற்பத்தி பண்ண வச்சு அவங்கள பயன்படுத்த வச்சு அவங்களோட செலவை குறைச்சி மண் வளத்தை அதிகரிக்கிற பணிகளில் ஈடுபட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு பூச்சி மருந்து, ரசாயன பூச்சி மருந்தோட பயன்பாடு ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்குது. இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் வந்து தாய்ப்பால் வரைக்கும் விஷம் மாறிட்டு வருதுங்கிறத புள்ளி விவரங்கள் நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக எடுத்துக்காட்டுது. இந்த பண்ணையில் பொறுத்த வரைக்கும் அந்த ரசாயன பூச்சி மருந்துக்கு மாற்று வழியாக என்னென்ன பூச்சி மருந்துகள் இருக்கோ அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து தயாரிக்க வச்சு பயன்படுத்த வச்சுட்டு வரோம். இப்போ உதாரணத்துக்கு வேப்ப விதை கரைசல், வேப்ப இலை கரைசல், பூண்டு இஞ்சி பச்சை மிளகாய் கரைசல், நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு 2000த்துக்கு மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது. அதுக்கு பூச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் இருக்குது. கஷாயம், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல விளக்கு பொறி வைக்கிறது, மஞ்சள் ஒட்டு பொறி, இணக்கவர்ச்சி பொறி, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள கடைப்பிடிக்க வைக்கிறது மூலமாக விவசாயத்தில் ரசாயன பூச்சி மருந்தோட தாக்கத்தை குறைச்சிட்டு இயற்கை பூச்சி மருந்துகளை பயன்படுத்தி எப்படி செலவை குறைச்சி மகசூல் அதிகரிக்கிற பணிகளில் ஈடுபட்டு இருக்கோம். மூணாவது அறுவடைக்கு அப்புறம் அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பங்களையும் நாங்கள் எப்படி செலவை குறைச்சி மகசூல் கூட்டுறதுங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு எந்த டயத்தில் அறுவடை பண்ணணும், எப்படி காய வைக்கிறது, காய வச்சதுக்கப்புறம் அதை எந்த அளவு ஈரப்பதத்தோட சேமித்து வைக்கணும், அந்த மாதிரி பணிகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அறுவடைக்கு பின்னாடி இங்கே இப்போ உதாரணத்துக்கு நெல் இருக்குன்னா, பாரம்பரிய நெல் இருக்குன்னா அதை எப்படி அரிசியாக மாற்றுறது, அந்த அரிசியிலேருந்து எப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கிறது, அதை எப்படி விற்பனை பண்ணுறது, அந்த மாதிரியான பணிகள்லாம் விவசாயிகள் குழுக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள அந்த பணியில் ஈடுபட வச்சு அவங்களோட வருமானத்தை அதிகரிக்கிற பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். கடந்த 30 வருஷமாக இந்த பணிகளை நாங்கள் ஈடுபட்டுட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து டாக்டர் விஜயலட்சுமி. நான் இந்திய பாரம்பரிய அறிவியல் மையத்தில் ஆராய்ச்சி இயக்குனராக 30 வருஷமாக இருக்கேன். இந்த ஆராய்ச்சி மையம் வந்து 1995 நாங்கள் ஆரம்பித்தோம். என்னைக்கு இந்த ஆராய்ச்சி மையம் ஆரம்பித்தோமோ அன்னியிலேருந்தே எங்களுடைய முக்கிய பணி இந்த பாரம்பரிய ரகங்களை பாதுகாக்கிற ஒரு பணியும். இப்போ நீங்கள் இந்த பண்ணையை பார்த்தீங்கன்னா, இது பண்ணை வந்து வேடந்தாங்கலுக்கு பக்கத்தில் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 11.1 ஏக்கர் நிலத்தில் இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இங்கே 170க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். இந்த பணியை வந்து கிட்டத்தட்ட 30 வருஷங்களாக பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக 7 ரகங்கள்லேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு 170க்கு மேற்பட்ட பாரம்பரிய ரகங்களை பாதுகாத்து இதை விதை உற்பத்தி பண்ணி இதை தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற அத்தனை பகுதிகளில் இருக்கிற விவசாயிகளுக்கும் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். கிட்டத்தட்ட எங்ககிட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று சேர்ந்து இந்த பாரம்பரிய ரகங்களை பெரிய அளவில் விளைவிப்பதில் பல முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இந்த பாரம்பரிய ரகங்களை ஏன் பாதுகாக்கணும்? 1-2 ரகத்தை வச்சுட்டு நம்ம இதை நல்லா அதை பயிர் செஞ்சுட்டு அது ரொம்ப ஈஸியான வேலையாச்சே அப்படின்னு கேட்கலாம். நம்ம இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 லட்சத்துக்கு மேலே பாரம்பரிய ரகங்கள் ஒரு காலத்தில் இருந்தது. இன்னைக்கு கூட மறைந்த நம்முடைய நெல் விஞ்ஞானி டாக்டர் ரிச்சாரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம நாடு பூரா பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே ரகங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சாப்பிட்டுட்டு இருந்தால் 500 வருஷம் புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரகத்தை சாப்பிட்டுட்டு உயிர் வாழலாம். அந்த அளவுக்கு ரகங்கள். ஏன் இந்த ரகங்கள் ஒரு ரகத்துல இல்லாத மற்ற ரக விசேஷம் இன்னொரு ரகத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு குணங்கள் குணத்தன்மைகள் இருக்கு. இப்போ விவசாயிகள் வந்து இது ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை வந்து அவங்க இந்த விதைகள் எல்லாம் உற்பத்தி பண்ணி ஆர் இந்த ரகங்களை வந்து உற்பத்தி பண்ணினதே விவசாயிகள் தான். அவங்க தான் பிரீடர்ஸ் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எந்தெந்த மண் நிலத்துக்கு எந்த மாதிரியான ரகங்களை நம்ம உற்பத்தி செய்யலாம், எந்தெந்த ஐ மீன் இது பூச்சிகள் அந்த இடத்துல அந்த பயிரை தாக்குமோ அந்த பூச்சிகளை தாங்கி வீரியமுள்ள ரகங்களை எப்படி நம்ம வந்து பயிர் செய்யலாம், அந்த மாதிரி பல விதமான ஆய்வுகள் செஞ்சு விவசாயிகள் இந்த விதைகளை அவங்களே உற்பத்தி பண்ணி ஆண்டாண்டு காலமாக பயிரிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த காலத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சுனாமி தாக்கின போது பல ரகங்கள் அங்கே பயிர் செய்த கோஸ்டல் ஏரியாலாம் பயிர் செய்து கொண்டிருந்த பல நெல் ரகங்கள் முளைக்கவே இல்லை. ஏன்னா உப்பு தண்ணி வந்ததுனால. நம்ம கலெக்ஷன்லேருந்து தான் ஒரு சில ரகங்களை, கலர்பாலை அந்த மாதிரி ரகங்கள் எல்லாம் தான் அந்த அக்ரிகல்ச்சர் ரெஸ்டரேஷனுக்கு நம்ம பயன்படுத்தினோம். அதுவும் இல்லாமல் இந்த ரகங்களில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஏற்ற ஊட்டச்சத்துக்கள், மெக்னீசியம், அதாவது இப்போ நல்ல விளையாட்டு வீரர்களுக்கு தேவை நிறைய சக்தி, அவங்களுக்கு தேவையான இந்த மெக்னீசியம் அதை கொடுக்கிற இந்த கைவரி சம்பா, இந்த மாதிரியான பல ரகங்கள். அப்புறம் கூரை வேர்த்துக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குள்ளக்கார், இது மாதிரியான பல ரகங்கள். ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கு. சில ரகங்கள் வந்து வெள்ளத்தையும் தாங்கி வளரும், வறட்சியையும் தாங்கி வளரும். அந்த மாதிரியான ரகங்கள் வார்டன் சம்பா, அந்த மாதிரியான ரகங்கள்லாம் இருக்கு. இது ரெண்டும் ஆப்போசிட் குவாலிட்டிஸு. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்களை கூட தாங்கி வளர்ற சக்தி இருக்கிற ரகங்கள். ஸோ இந்த மாதிரி பல மண்ணுக்கு. அண்ட் இன்னொன்று முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் நல்ல இயற்கை உரங்கள் இதெல்லாம் போட்டால் தான் நல்லா வளருமே ஒழிஞ்சு நம்முடைய செயற்கை உரங்கள்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாம் வந்து கிட்டத்தட்ட அப்படியே போயிடும். அதனால இயற்கை விவசாயத்திற்கு ஏற்ற ரகங்கள் இந்த ஐ மீன் பாரம்பரிய நெல் ரகங்கள். மண் வளத்தை பாதுகாக்கிறதோட நம்முடைய மனிதனுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான இந்த ரகங்களை எங்களுடைய நிறுவனம் 30 ஆண்டுகளாக பாதுகாத்துட்டு வந்து விவசாயிகளிடையே கொண்டு போயிட்டு இருக்கு. பாருங்க.
அரசாங்கத்துக்கு நீங்கள் விதை தரேன்னீங்க, அது எப்படி கொடுக்குறீங்க?
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக நம்முடைய தமிழக அரசுல வந்து இயற்கை விவசாயம் பெரிய அளவில் கொண்டு போகணுங்கிறதுக்காக நம்ம பட்ஜெட்டில் நம்முடைய கொள்கை அளவில் பலவிதமான விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாரம்பரிய ரகங்களையும் பெரிய அளவில் பாதுகாக்கணும், பாரம்பரிய ரகங்களையும் பெரிய அளவில் விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா அரசு நிறுவனங்களுக்கும் அதை பற்றின உத்தரவும் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தேவையானது விதைகள், மதர் ஸ்டாக் தேவைப்படுறது. பலவிதமான பாரம்பரிய ரகங்களை அவங்க கண்டுபிடிச்சு அவங்களுடைய பண்ணைகளில் விதையாக பண்ணி இன்னும் அவங்களும் விவசாயிகளுக்கு பெரிய அளவில் கொடுக்குறாங்க. பட் அவங்களுக்கு தேவையான மதர் ஸ்டாக்குக்கு பல ரகங்கள் இப்போ எங்களுடைய பண்ணையிலேருந்தும் நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம்.